வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். சதய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கின்ற பெண்களுக்கு எந்த நட்சத்திரங்கள் திருமண பொருத்தத்தில் உத்தம பொருத்தங்களாக இருக்கின்றன, அது என்னென்ன நட்சத்திரங்கள்னு பார்க்கலாம். பரணி நட்சத்திரம், மிருகசீஷம், மிதுனம் மற்றும் ரிஷப ராசியில் இருந்தாலும் உத்தமமான பொருத்தம். புனர்பூச நட்சத்திரம் மிதுனம் மற்றும் கடக ராசியில் இருந்தாலும் நல்ல பொருத்தம் உண்டு. ஆயிலி நட்சத்திரம் மகம், பூரம் மற்றும் சித்திரை நட்சத்திரம் சித்திரை கன்னியில் இருந்தாலும் அல்லது துலாம் ராசியில் இருந்தாலும் பொருத்தமாக இருக்கும். அடுத்தது விசாகம், அனுஷம், மூலம், பூராடம். அடுத்த நட்சத்திரம் அவிட்டம். அவிட்டம் மகரத்திலோ அல்லது கும்ப ராசியிலோ இருந்தாலும் பொருத்தம் உண்டு. அடுத்த நட்சத்திரம் ரேவதி. இத்தனை நட்சத்திரங்களும் சதய நட்சத்திரத்திற்கு பொருத்தமான உத்தம பொருத்தங்கள் உள்ள நட்சத்திரங்கள். ஏக நட்சத்திர பொருத்தம், அதாவது ஒரே நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய பொருத்தம்தான் ஏக நட்சத்திர பொருத்தம். இந்த சதயத்தில் பிறந்த பெண்களுக்கு சதயத்தில் பிறந்த ஆணை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. இந்த நட்சத்திரத்திற்கு ஏக நட்சத்திர பொருத்தம் என்பது கிடையாது. வேதை பொருத்தம், அதாவது ஒரு நட்சத்திரத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய நட்சத்திரம் வேதை பொருத்தம். முழுமையாக தவிர்க்கப்பட வேண்டிய நட்சத்திரம் அதுதான். சதயத்திற்கு முழுமையாக தவிர்க்கப்பட வேண்டிய நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம். திருமண பொருத்தம் என்பது கிடையாது. நட்சத்திர தாரா பலன். ஒரு நட்சத்திரத்திற்கு மற்றொரு நட்சத்திரம் எதிராக செயல்படுவதுதான் வதை வைநாசிக தோஷம் என்று ஜோதிடத்தில் சொல்வார்கள். அதன்படி எந்த நட்சத்திரம் சதயத்தில் பிறந்தவர்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய நட்சத்திரங்கள் என்றால் கார்த்திகை நட்சத்திரம் 7வது நட்சத்திரமாக வந்து வதை தோஷத்தை தரும். அடுத்தது 22வது நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரமும் வைநாசிக தோஷம் உள்ள நட்சத்திரம். இந்த இரண்டு நட்சத்திரங்களும் சதயத்தில் பிறந்த பெண்களுக்கு பொருத்தமில்லாத நட்சத்திரங்கள். ரஜ்ஜு பொருத்தத்தை பொறுத்தவரையில் சதய நட்சத்திரம் கழுத்து ரஜ்ஜு. இதில் ஆரோகணம் அவரோகணம் என்ற விதிப்படி திருமண பொருத்தம் பார்க்க வேண்டும் என்றால் கழுத்து ரஜ்ஜில் திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒரே வரிசையில் அவரோகணம் என்ற தலைப்பில் வருகிறது. அதனால இந்த மூன்று நட்சத்திரங்களும் திருமண பொருத்தம் என்பது கிடையாது. மற்ற அவரோகணத்தில் வருகின்ற ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஜாதக பொருத்தம் இருந்தால் திருமணத்தை செய்து வைக்கலாம். கண்டரச்சு என்றாலும் இது அவரோகணம் என்ற வரிசையில் வருவதால் திருமணம் செய்யலாம், தவறில்லை.
யோனி பொருந்தாத சில நட்சத்திரங்கள் உத்திரம், உத்ராடம். இந்த இரண்டு நட்சத்திரங்களும் சதய நட்சத்திரத்திற்கு பொருந்தாத யோனி உடைய நட்சத்திரங்கள். அதனால் இந்த இரண்டு நட்சத்திரங்களையும் திருமண வாழ்வில் சேர்க்கக்கூடாது. சதய நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு எந்த நட்சத்திரங்கள் உத்தம நட்சத்திர பொருத்தங்கள் உண்டு என்பதை பார்த்திருப்பீர்கள். மற்ற நட்சத்திரங்களில் எந்த நட்சத்திரங்களை தவிர்க்க வேண்டும், அதற்குரிய காரணங்கள் என்ன என்பதையும் இந்த பதிவில் நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.